அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். திதி திதி என்று சொன்னால் எல்லாரும் பணம் என்றுதான். திதி என்று சொன்னால் எல்லாரும் என்ன செய்வீங்க? பணம் அப்படிங்கிறது தான் நமக்கு முதல்ல தெரியும். திதி என்று சொன்னால் பணம். ஏன்னா அதான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப திதி என்று சொன்னால் வந்து பணம்தான். ஆனா அதோடைய உண்மையான அர்த்தம் என்ன என்பது யாருக்காவது தெரியுமான்னா தெரியாது. திதி என்று சொன்னால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம். அப்ப இத இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட உள்ள தூரத்து தூரத்துல இருக்கிற இது இருக்கு இல்லையா, இதுக்குள்ள இருக்கிற கட்டங்களில் இருந்தா உங்களுக்கு பணம் வரும். சூரியன் எந்த இடத்துல நிற்கிறாரோ அதுல இருந்து சந்திரன் எவ்வளவு தூரத்துல நிற்கிறார். தேய்பிறையில பிறந்தா ரொம்ப டிஸ்டன்ஸ்க்கு போவார். வளர்பிறையில பிறந்தாச்சுன்னா வந்து ஏழு கட்டத்துக்குள்ள இருப்பார். தேய்பிறையில பிறந்தாச்சுன்னா ஏழு கட்டத்துக்கு மேலதான் சந்திரன் போவார். இதுல ஒரு இடத்துக்குள்ளதான் வந்து உங்களுடைய பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை யாருக்கும் கண்டுபிடிக்க தெரியல. கண்டுபிடிக்க தெரியாம அந்த நசா திதி சூனியம், திதி திதி நான் இந்த திதியில பிறந்தேன், என்ன தானம் பண்ணணும், அதெல்லாம் வந்து கரெக்டான விஷயம்தான். இப்ப ஒரு லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு தேவை என்பது என்ன சொல்றான்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது ஒன்னு அஞ்சு ஒன்பது ரெண்டு ஆறு பத்து மூணு ஏழு பதினொன்னு நாலு எட்டு பன்னெண்டு. இப்ப இந்த சூரியனுக்குள்ள வந்து சூரியனுக்கும் சந்திரனும், சூரியன் ஒரு கட்டத்துல இருப்பாரு, சந்திரன் ஒரு கட்டத்துல இருப்பார். இதுல உங்களுக்கு என்னென்ன ஆதிபத்தியமுடைய கட்டங்கள் இருக்கிறது? இப்போ ஒரு சூரியன் ஒருத்தருக்கு மேசத்துல இருக்காருன்னு வச்சுடுங்க, சந்திரன் வந்து சிம்மத்துல இருக்கார், அஞ்சுல உட்கார்ந்துருக்கார். அப்ப நமக்கு ரெண்டாம் இடம் என்று சூரியன் சிம்மத்துல இருக்காரு, சூரியன் வந்து மேசத்துல இருக்காரு, சூரியன் மேசத்துல இருக்காரு. சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு எங்க இருக்காருன்னா சிம்மத்துல இருக்காரு. அப்ப அஞ்சு கட்டத்துக்குள்ளதான் இருக்கு. இதுக்குள்ள இருந்தா பணம் வரணும், இந்த தூரத்துக்குள்ளதான் பணம் வரணும். அந்த தூரத்திற்குள்ள வந்து அந்த தூரத்தை வந்து என்ன சொன்னான்னா மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், இந்த அஞ்சு கட்டத்தை நீங்க மனசுல வச்சுக்கிடுங்க. லக்கணம், நம்ம லக்கணம் எங்க இருக்கு?
நம்ம லக்கணம் எங்க இருக்குன்னு பாருங்க. இந்த லக்கணத்தில் இருந்து இந்த லக்கணத்துல இருந்து வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு இந்த சூரியன் நின்ற கட்டத்துல இருந்து, சூரியன் நின்ற கட்டம், அதுக்கடுத்து இந்த அஞ்சு கட்டங்கள் இருக்கு இல்லையா, இந்த அஞ்சு கட்டங்கள் என்னென்ன ஆதிபத்தியம் உடையதோ அதன் மூலமா பணம் வரும். சூரியன்ல இருந்து சந்திரன் இருக்கிற நாலு அஞ்சு கட்டத்துக்குள்ள வந்து என்ன பணம் வரும். அது லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ அந்த இயக்கத்தை நீங்கள் கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால், அது லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் உடைய உடைய காரக உறவோ அந்த காரக உறவு சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா நாம் வந்து அதிகம் கவனம் செலுத்தும் போது பணம் வரும், உறுதியாக பணம் வரும். இப்ப சூரியன் நின்ற இடத்திற்கு வந்து இடத்துக்கு இட இடப்பட்ட நாலு அஞ்சு கட்டம் இருக்குல்ல, சூரியன் நின்றதையும் சேர்த்துக்கிடணும், சந்திரன் நின்றதையும் சேர்த்து, அப்ப அந்த ஐந்து கட்டத்துக்குள் நம்மளுடைய யார் யார் இருக்கா, நம்மளுடைய லக்கணத்திற்கு யார் யார் அங்க இருக்கா, அந்த அஞ்சு கட்டமும் நம்மளுடைய கட்டங்கள்ல என்னென்னது கட்டங்கள் நமக்கு வருது, நம்மளுடைய லக்கணத்திற்கு அது என்ன ஆதிபத்தியம் உடையதோ அந்த ஆதிபத்தியம் உடைய பெர்ஃபார்மன்ஸ் மூலமா தான் நமக்கு வந்து என்ன சொன்னா பணம் வரும். அதை நம்ம வாராது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா வந்து இப்ப சூரியன் நின்ற கட்டம் சில பேருக்கு இப்ப என்னுடைய அமைப்புக்கு வந்து அஞ்சு கட்டம் தான் வரும். ஏன்னா நான் திதி வந்து தசமி திதியில போய் பிறந்ததுனால சூரியன் நின்ற கட்டத்துல இருந்து பத்தாவது இதுல வந்து என்ன சொன்னா சந்திரன் நிக்காரு, அஞ்சு கட்டத்துக்குள்ள வந்துருச்சு. இதுல லக்கணமும் இருக்கு, ரெண்டாம் இடம் இருக்கு, மூணாம் இடம் இருக்கு, நாலாம் இடம் இருக்கு, அஞ்சாம் இடம் இருக்கு. அப்ப அஞ்சாம் இடம் என்பது ஜோதிடம். ஜோதிடத்தின் மூலமாக எனக்கு வருமானம் வருகிறது. இப்ப வீட்டு மூலமாக நான் வந்து வீடு கட்டி வாடகை விடலை, தோட்டம் வாங்கி இது பண்ணல. சரி, மூணாம் இடத்தின் மூலமாக எனக்கு எந்த வித இதுவுமே பிரயோஜனம் இல்லை, மூணாம் இடத்துல எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தான அதிபதி எனக்கு பேச்சால் பணம் வருகிறது. ஏன்னா ரெண்டாம் இடத்தின் மூலமாக நான் வந்து என்ன சார் பணம், என்னுடைய பேச்சு எவ்வளவு இந்த இதுக்கு செலவாகும், ஜாதகத்துக்கு எவ்வளவு ஆகும்னா சாதத்துக்கு எவ்வளவு ஆகும், இதுக்கு எவ்வளவு பரிகாரம் பண்றதுக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய் மூலமாகவும் ரெண்டாம் இடத்தின் மூலமாக எனக்கு அஞ்சாம் இடத்தின் மூலமாக பணம் வருது. இதுதான் பணம் வர்ற இடம். இதை தவிர எனக்கு அஞ்சாம் இடம் என்பது என்ன சொல்றான்னா வந்து ஒரு விதத்தில் ஜோதிடம். அஞ்சாம் இடம் என்பது வந்து ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து எடுத்து சொல்வதும், அவனுடைய ப ரகசியங்கள் எடுத்து சொல்வதும், கர்மாவை எடுத்து சொல்வதையும் வந்து கண்டிப்பாக வரும். அப்ப இது மாதிரி தான் வந்து நமக்கு பணம் வருகின்ற வழிகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ரகசியங்கள் இருக்கிறது. இதே மாதிரி சூரியன் நின்ற இடத்திலிருந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா சூரியன் நின்ற இடம், சூரியன் நின்ற இடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசம் அப்படின்னு வச்சுடு. அவருக்கு சந்திரன் நின்ற இடம் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து மிதுனம்.
சூரியன் நின்ற இடம் வந்து அப்ப என்னது? மேசம் ரிஷபம் மிதுனம், மேசம் ரிஷபம் மூ மிதுனம், இந்த மூணுக்குள்ளதான் வந்து அவருடைய டிஸ்டன்ஸ் இருக்குது. பஞ்சமி திதியில போய் பிறந்திருக்காரு. அது லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் உடையமாக வருகிறது என்று சொன்னால் கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம். அப்ப கும்பத்திற்கு கும்ப லக்கணத்திற்கு கும்பம் மீனம், கும்பம் மீனம். அப்ப சூரியன் வந்து என்ன சொன்னா மூணாம் இடத்தில் இருக்கிறது. லக்கணத்திற்கு மூணாம் இடத்தில் இருக்கிறது. லக்கணத்திற்கு மூணாம் இடம் என்பது ஒரு கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயம். நாலாம் இடம் என்பது காலபுருஷனுடைய அது ரெண்டாம் இடம், கஜானா, காலபுருஷனுடைய பொருளாதாரம், காலபுருஷனுடைய தன குடும்பம். மிதுனம் என்பது ஒரு விதத்தில் என்ன சொல்றான்னா வந்து லக்கணத்திற்கு அஞ்சாம் இடம். அப்ப லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்க, என்னைக்கு ரிஷபம் என்று சொல்லக்கூடிய இடம் காலபுருஷனுடைய ரெண்டு கூடிய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வருகிறதோ அப்ப வந்து அவங்களுடைய தொழில் என்று சொல்லக்கூடியது பணம் எண்ணக்கூடிய, பணம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பேங்க் இந்த மாதிரி சம்பந்தமான துறைகளில் அவர்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதே ஒருத்தர் வந்து கும்பலக்கணம் தான், அந்த கும்பலக்கணத்திற்கு வந்து என்ன பிறந்தது வைகாசி மாசம் பிறந்தவர். அப்ப அவருடைய ராசியிலிருந்து நாலாவது ராசியில் வந்து சூரியன் இருக்காரு, அஞ்சாவது ராசி மிதுனம், ஆறாவது ராசி வந்து என்ன சொன்னான்னா வந்து கடகம், ஏழாவது ராசி வந்து என்ன சொல்றான்னா வந்து எது சிம்மம். அப்ப காலபுருஷனுடைய ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியது, காலபுருஷனுடைய ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய் நொடி பிரச்சனை தன்மை உடையது என்று சொல்லக்கூடிய மருத்துவத்துறைக்கு அது தள்ளி விட்டுருச்சு. காலபுருஷனுடைய ஆறாம் இடம் வந்து இருக்கிற காரணத்துல அந்த இந்த சூரியன் நின்ற இடத்துல இருந்து அந்த நாலு கட்டம், அப்ப ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், இந்த நாலு கட்டத்துக்குள்ளதான் வந்து என்ன சொன்னா அவருடைய பண பணம் பணம் இருக்கிறது. அப்ப இந்த நாலு கட்டத்துக்குள்ள அவருடைய லக்கணத்திலிருந்து அது என்ன ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியத்துக்கு தான் வந்து அது கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேவாச்சா? இதே மாதிரி இன்னொரு ஜாதகம் சொல்றேன். சூரியன் நின்ற இடம் வந்து தனுசு, சந்திரன் நின்ற இடம் வந்து ரிஷபம். அப்ப ஆறு கட்டம், ஆறு கட்டத்துல வந்து என்ன சொல்றான்னா அவருடைய லக்கணம் வந்து என்ன சொல்றான்னா வந்து எதுல இருக்கிறது? ரிஷபத்திலே இருக்கிறது. அப்ப ரிஷபத்திலிருந்து வந்து என்ன சொல்றான்னா எட்டாம் இடம், லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல வந்து சூரியன் நிற்கிறார். அப்ப எட்டாம் இடம் நோய் நொடி பிரச்சனை, தீராத நோய், தீராத நோய் என்று சொல்லுவோம் ரெண்டாவது. அதற்கடுத்து என்ன சொன்ன காலபுருஷனுடைய பனிரெண்டாம் இடம் வந்து என்ன சொன்னா அவருடைய லக்கணத்திற்கு லாபஸ்தானம் இல்லை. காலபுருஷனுடைய லாபஸ்தானமாகிய மீனம் என்பது ஆஸ்பத்திரி, அவருக்கு லாபஸ்தானமா இருக்கிறதுனால எட்டாம் இடத்தாலும் பதினோராம் இடத்தாலும் அவருக்கு லாபம். எட்டாம் இடம் என்பது லக்கணத்திற்கு எட்டாம் இடம், அது வந்து என்ன சொன்னா நோய் நொடிகள் பிரச்சனையை கொடுக்கக்கூடியது. பதினோராம் இடம் என்பது காலபுருஷனுக்கு பதின பன்னெண்டாம் இடம். அது வந்து என்ன சொன்னா ஆஸ்பத்திரி, அந்த மாதிரி துறைகளுக்குள்ள இணைச்சுதான் அவர்களுக்கு பொருளாதாரம் வரும். இதை கொஞ்சம் இணைக்கிறதுல வந்து கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். இதை தவிர சூரியனும் சந்திரனும் நின்ற இடத்திற்கு இடைப்பட்ட, சூரியன் நின்ற இடம் சந்திரன் நின்ற இடத்துக்கு இடைப்பட்டுல கூடிதான் பணம் வரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் ரொம்ப தேடாம நிதானமாக சூரியன் நின்ற இடத்திற்கும் சந்திரன் நின்ற இடத்திற்கும் இடைப்பட்ட இதுக்குள்ளதான் வருது. அப்ப அது நம்ம லக்கணத்திற்கு அந்த இடைப்பட்ட வந்து சூரியன் நின்ற இடத்துல, சூரியன் நின்ற இடம் என்னது, அதுக்கடுத்தானா அதுக்கடுத்து கடைசியில சந்திரன் நின்ற இதுல பார்த்து இதுக்குள்ளதான் உங்களுடைய பொருளாதார மேன்மை இருக்கிறது என்ற ரகசியம் உண்மையாகவே இருக்குது. அதுல மாற்றியெல்லாம் வராது. சூரியனும் சந்திரனும் நின்ற இடத்துக்கு உண்டான டிஸ்டன்ஸுக்குள்ளால இடப்பட்டதெல்லாம் நம்ம பணம் வந்து கொட்டி கிடைக்கிறது. அந்த கொட்டி கிடைக்கின்ற அந்த ஆதிபத்திய உள்ள இடங்கள் நம்மளுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா என்னென்ன ஆதிபத்தியம் உடையது அப்படிங்கிறத கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல இருந்தா உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். அப்ப திதி என்பது பணம் தான், ஆனால் அது ஒரு தூரம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட ஒரு தூரமாக இருந்து அது இன்னைக்கும் வந்து காலபுருஷன் தத்துவத்தின்படி பொருளாதாரத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அதை நாம் வந்து என்ன சாதி எந்த இடம் என்பது நம்ம எந்த ஆதிபத்தியத்துல நமக்கு ஆர்வம் இருக்கிறது, நாம் எந்த பிரச்சனைகளில் வந்து செயல்பாட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை அது உங்களுக்கு சுட்டிக்காட்டும். உணர்ந்தால் தெரியும். சூரியனும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட கா இடங்களே சூரியனு சூரியன் சூரியன் நின்ற இடத்திற்குண்டான கட்டமும் சந்திரன் எடை நின்ற கட்டத்திற்குண்டான இடைப்பட்ட இடமும் சூரியன் சந்திரன் நின்ற இடமுமே பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அதுதான் உங்களுடைய தூரம். அதைத்தான் நீங்கள் செயல்படுத்தி கொண்டிருப்பீர்கள். உங்களை அறியாமல் செயல்படுத்தி கொண்டிருப்பீர்கள். இதுக்குள்ளதான் உங்களுடைய பணம் இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது, உங்களுடைய வலிமை இருக்கிறது, உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய திதியும் அதுக்குள் தான் இருக்கிறது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.